கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன், அவர் மாறாதவர். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து ஜெபிப்போம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கை செயல்படுகிற பொழுது, கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்ய நம் கவனமா இருக்கிற பொழுது, கர்த்தர் எப்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராம்? பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நம்மை மேன்மையாக வைப்பாராம். இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் எவ்வளவு உழைத்தோம் எனக்கு ஒரு உயர்வு இல்லையே, நான் எவ்வளவு பாடுபட்டோம் என் வாழ்க்கையில ஒரு உயர்வு இல்லையே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உழைத்தோம் என் வாழ்க்கையில ஒரு விடுதலை என்பது இல்லையே என்று நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய கட்டளைகளின்படி செய்ய கவனமா இருக்கிற பொழுது ஆண்டவர் பூமியில் உள்ள சகல ஜனங்களின் மத்தியிலும் ஆண்டவர் மேன்மையாக வைப்பார். ஒரு இடத்துல மூன்று பெண் பிள்ளைகள் ஒரு பாதிரியாரால வளர்க்கப்பட்டார்களாம். ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு ஆன் டைம்ல அவர்களுக்கு ஏற்ற நேரத்துல அவர்களுக்கு திருமணம் நடந்தது. நல்ல முறையில திருமணம் நடந்தவர்களாய் அவர்கள் வாழ்க்கையில நல்ல செட்டில் ஆனாங்களாம். ஆனால் மூன்றாவது இருக்கிற பெண்ணுக்கோ சீக்கிரத்துல திருமணம் ஆகவே இல்லையா. காரணம், ரொம்ப கருப்பா இருக்கிறாங்க என்று சொல்லுகிற ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தம். அந்த பாதிரியாரும் எவ்வளவோ ஜெபித்துக் கொண்டிருந்தாராம், அந்த பெண்ணும் ஜெபித்துக் கொண்டிருந்தாளாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த தேவனுடைய பிள்ளை ஆண்டவருடைய திருச்சமூகத்துல ஒரு கேள்வியை கேட்டாள். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படி என் வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் நான் செயல்படுகிறேன், ஆனால் என் திருமணம் ஏன் தாமதமாகணும்? எதற்காக என் திருமணம் தாமதமாகணும்? எல்லாம் என்னை கேலி பண்றாங்களே, எல்லாம் என்னை பரிகாசம் பண்றாங்களே, நீ எவ்வளவோ ஜெபம் பண்ற, நீ எவ்வளவோ உபவாசம் எடுக்கிற, நீ எவ்வளவோ கர்த்தரை தேடுற, ஆனா உன் வாழ்க்கையில ஒரு விடுதலை என்பது உனக்கு இல்லையே, ஏன், காரணம் என்ன என்று கேள்வி கேட்கிறாங்களே, நான் என்ன பதில் சொல்லுவேன் ஆண்டவரே என்று அழுது புலம்பி ஜெபித்துக் கொண்டிருந்தாளாம். நடந்தது என்ன? ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வெளி தேசத்திலிருந்து ஒரு மிஷினரி கடந்து வந்தாராம். அந்த மிஷினரி பாதிரியார் இடத்திற்கு கடந்து வந்து தங்கி சில நாட்கள் ஊழியம் பண்ணாராம். அவருக்கு ஒரு ஆசை, எவ்வளவோ நான் ஊழியம் பண்ணுகிறேன், ஆனால் இன்னும் இந்த மண்ணை குறித்து நான் படிக்கணும், இன்னும் இந்த தேசத்தை குறித்து நான் தெரிந்து கொள்ளணும், இன்னும் இந்த மொழிகளை குறித்து நான் தெரிந்து கொள்ளணும். அப்படியானா திருமணமாகாத நான் இந்த மண்ணிற்குரிய ஒரு மகளை திருமணம் செய்து கொள்ளணும். இந்த மண்ணில் பிறந்த வளர்ந்த ஒரு பெண்ணை நான் மணம் முடிக்கணும், திருமணம் செய்து கொள்ளணும். அப்பொழுது அதிகமாக இன்னமும் எனக்கு விவரங்களை இந்த தேசத்தை குறித்தும் இந்த ஜனங்களை குறித்தும் நான் தெரிந்து கொள்வேன். ஆகவே இந்த தேசத்திற்குரிய குடிமகள் எனக்கு திருமணத்திற்கென்று வேண்டுமே என்று சொல்லி நன்றாக ஜெபித்து அந்த பாதிரியார் இடத்துல போயிட்டு சொன்னாராம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாதிரியார் ஜெபம் பண்ணார். அவருடைய வளர்ப்பு மகளை அந்த மிஷினரிக்கு கொடுத்து நன்றாக திருமணம் செய்தார். நல்ல விதத்துல ஆசீர்வாதமா திருமணம் நடந்தது. அந்த மகளுடைய வாழ்க்கை எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதிகபட்சமாக வெளி தேசத்துல சுகபோகமாய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவருடைய நாமத்தை ஆராதித்து அநேக ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான அநேக ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மகளாக அந்த மகளுடைய வாழ்க்கை அமர்ந்ததா. அந்த மகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதா. அவளுக்கு முன்பதாக ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்ததே. அவர்கள் தன்னுடைய சொந்த தேசத்துல செயல்பட்டார்கள். ஏதோ ஒரு மீடியமான குடும்பத்தில் அவர்கள் போய் செட்டில் ஆனார்கள். ஆனால் எல்லாராலும் கேலி பரியாசம் பண்ணப்பட்ட, எல்லாராலும் இகழப்பட்ட, எல்லாராலும் கேலி பரியாசம் பண்ணப்பட்ட இந்த கருப்பா இருக்கிற மகளுக்கோ ஒரு பெரிய பிரகாசமான வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தாராம். இந்த கால வேளையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் எவ்வளவோ ஜெபம் பண்றேன், நான் எவ்வளவோ கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறேன், ஆனால் ஏன் என் வாழ்க்கை இன்னும் ஆசீர்வதிக்கப்படலை? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பயப்படாதீங்க. பூமியில் உள்ள சகல ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா வைப்பார். பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தின் அறிகுறியை சொல்லுகிறார் பாருங்க. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அது மாத்திரமல்ல, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையும் ஆகிய உன் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பதினான்காவது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்துட்டே போனோம்னா ஆண்டவர் ஆசீர்வாதங்களையே சொல்லி வருகிறார். அத்தனை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். நீ கைட்டு செய்கிற வேலைகளை நான் ஆசீர்வதிப்பேன்றார். அநேக ஜனங்களுக்கு நீயோ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று சொல்லுகிறார்.
அது மாத்திரமல்ல, சத்துரு உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் கடந்து வருவார்கள், ஆனால் ஏழு வழியாய் அவர்கள் ஓடி போவார்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சோர்ந்து போயிருக்கிறாயோ? இருதயத்திலே உடைக்கப்பட்டவர்களாய், ஐயோ ஏன் இந்த நிலைமை எனக்கு, என்னால முடிந்த வரைக்கும் நான் உழைக்கிறேன், என்னால முடிந்த வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், என்னென்னமோ முயற்சி எடுக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில ஒரு உயர்வும் இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு ஸ்திரமும் இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களை மகிமையாய் ஆசீர்வதிப்பார். பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உங்களை மேன்மையாக வைப்பார், உங்களை கனம் பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த இடத்திற்கு கடந்து போனாலும் கர்த்தருடைய ஸ்தானாதிபதிகளாக நீங்க விளங்குவீர்கள். ஆண்டவருக்கு சாட்சியாக நீங்க நிற்பீர்கள். சோர்ந்து போக வேண்டாம். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல இறங்கி வருவதாக. எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக இவர்களை நிறுத்துங்க, முன்மாதிரியாக நிறுத்துங்க. இவர்கள் தேவைகளை சந்திங்க. இவர்கள் பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், இவர்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கட்டும், இவர்கள் கைட்டு செய்கிற வேலைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கட்டும். ஆண்டவரே, கடன் என்பதே இவர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அநேக ஜனங்களுக்கு கடன் கொடுக்கிற அளவிற்கு இவர்களை ஆசீர்வதியும். இவங்க மாப்பிசுக்கிற தொட்டி என்ன பானையை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவர்கள் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதியும். இவர்கள் ஆண்டவரை கைட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். சத்துருக்கள் இவர்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போகட்டும். இவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தாரும், ஜெயத்தை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும், உயர்வை தாரும். இவர்கள் கண்ணீரை தொட, இவர்கள் வேதனையை மாற்றும். ஐயோ, அழுது அழுது என்னுடைய கண்களில் தண்ணீரெல்லாம் காலி ஆயிட்டது. என் வேதனையை யார் இடத்துல சொல்லுவேன்? என் வியாகுலத்தை யார் இடத்துல சொல்லுவேன்? என் கவலை, என் மனபாரத்தை யார் இடத்துல பகிர்ந்து கொள்ளுவேன்? யார் எனக்கு உதவி செய்வார் என்று தனிமையிலே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்தின்படி இவர்களை எல்லா ஜனங்களுக்கும் மத்தியிலும் இவர்களை மேன்மையாய் உயர்த்தும், சாட்சியாக நிறுத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். May God bless you. Have a good day.